Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சாஃப்ட் சில்க்லேயே நிறையா பேர் வந்து செமி சாஃப்ட் சில்க் கேட்டிருந்தீங்க. ஸோ இதெல்லாமே இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க மக்களே. ஸோ இன்னுமே நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் செம சூப்பரான கலெக்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நல்ல டார்க் கலர்ஸும் அவைலபிள், லைட் கலர்ஸும் அவைலபிள். அந்த அளவுக்கு செம சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ் நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம SPP சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷாப்பை விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான ட்ரெண்டிங்கான சாரீஸை நீங்கள் வாங்க முடியும். இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் தான், தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் 1000 ரூபாய்க்கு எடுக்கிற கலெக்ஷன்ஸ் நீங்கள் 50% ஆஃபரில் 500 ரேஞ்சஸ்க்கு எடுத்துக்கலாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஆர்ட் சில்க் சாரீஸ்க்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு. நிறையா சாரீஸ்க்கு வந்து ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ வார வாரம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஆஃபர்ஸை நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 199 ரூபாய்க்கெலாம் சாரீஸ் இருக்குன்னா நம்ப முடியுமா? ஸோ அந்த மாதிரி சூப்பரான மெகா ஆஃபர்ஸ் தாங்க போயிட்டுருக்கு. So year end offers. So கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஆன்லைனில் கூட இந்த சாரீஸை நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வெயிட் பண்ணாதீங்க, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.